நம்ம தினசரி வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், ட்விட்டர் போன்ற சமூக வலைதளத்துல நம்மளோட உணர்வுகளை வெளிப்படுத்துறதுக்காக ஃபேஸ் எமோஜிகளை பயன்படுத்துறோம். அது எல்லாமே பழங்காலத்து மந்திர மாந்திரிக குறியீடுகள்னு நான் சொன்னா நீங்க நம்புவீங்களா? பைபிள்ல குறிப்பிடப்படுற சாலமன் என்ற ராஜா அறிவில் சிறந்தவர் மட்டுமல்ல, கடவுளால அவருக்கு கொடுக்கப்பட்ட 3 மேஜிக்கல் ரிங்ஸ் அவர் பயன்படுத்தி இந்த உலகத்துல இருக்கிற ஜின்கள், ஏஞ்சல்ஸ் மற்றும் Demon என்று அழைக்கப்படுற துர்தேவதைகளை கட்டுப்படுத்தினாருன்னு யூத மத புராணங்கள்லையும் மற்றும் எத்தியோப்பியன் பைபிளையும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதன்படி 14ல இருந்து 17ஆம் நூற்றாண்டு காலகட்டத்துல பெயர் தெரியாத ஒரு நபர்னால the key of Solomon அப்படின்ற ஒரு புத்தகம் தொகுக்கப்பட்டது. அந்த புத்தகத்துல சாலமன் பயன்படுத்திய காபாலா மேஜிக்ஸை பத்தி தெளிவா எழுதியிருக்காங்க. முக்கியமா அதுல அவர் கட்டுப்படுத்திய 72 டீமன்களை குறிப்பிடுற சிஜில்கள் நிறைஞ்சிருக்கு. இப்போ அந்த சிஜில்களும் நம்ம தற்காலத்துல பயன்படுத்திருக்க ஃபேஸ் எமோஜிகளும் சிமிலரா இருக்குன்னு சொன்னா உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும். வாங்க, அதுக்கு நான் உங்களுக்கு எக்ஸாம்பிள்ஸ் காட்டுறேன். அதன்படி சிஜில்கள் என்பது Demon என்று அழைக்கப்படுற துர்தேவதைகளை குறிப்பிடுற ஒரு சின்னங்கள் ஆகும். அதே போல Emojis என்றது நம்மளோட உணர்வுகளை வெளிப்படுத்துற ஒரு சின்னங்கள் ஆகும். எனவே இது ரெண்டுமே ஒரே காரணத்தினால்தான் செயல்படுது. இதோட அடிப்படை ஒண்ணுதான். ஆனா இத நம்மளோட தினசரி வாழ்க்கையில யார் எடுத்துட்டு வந்து வச்சா அதை பத்தி ஒரு தெளிவான காணொலியை நான் சீக்கிரமா பதிவிடுறேன். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு கடம்பன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் செய்யுங்க. நன்றி.